வணக்கம் நண்பர்களே, நான் தான் உங்கள் Sarath Babu. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா குத்துவிளக்கு பூசை, அப்புறம் அதோட தொடர்ந்து எங்களுடைய கல்யாண நாள், இது ரெண்டு தான் பார்க்க போகிறோம். கரெக்டாக பார்த்தா எங்கள் கல்யாண நாள் 4/9/2019 அன்றைக்கி தான் எங்கள் கல்யாணம் நடந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தா ஒரு கிட்டத்தட்ட 7 வருஷம் ஆச்சு. இந்த முன்னாடி 6 வருஷமாக வந்து எங்களுடைய மாரியம்மன் கோயிலில் வந்து குத்துவிளக்கு பூசை நடந்துக்கிட்டே இருந்துச்சு. எங்களால் போகவே முடியலை, என்னன்னு தெரியலை. ஒரு வருஷம் கூட போனதில்லை. ஆறு வருஷமாக. 7வது வருஷம் வந்து எங்களுடைய கல்யாண நாள் அன்னைக்கு வந்து கரெக்டாக வந்து அதுவும் குத்துவிளக்கு பூஜையும் கரெக்டாக ஒன்றா வந்துச்சு. எப்பயாவது போயிடணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். அது மாதிரி வந்து எங்களுடைய அங்காளம்மன் கோயிலில் சாமி கும்பிட்டுட்டு எங்கள் அம்மா அப்பா எல்லாம் ஆசீர்வாதம் வாங்கிட்டு கரெக்டாக போனோம். போய் பார்த்தோம் எல்லோரும் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. எங்களுக்கு முன்னாடியே எல்லாம் போய் உட்காந்துட்டாங்க. ஒரு 4 மணி அப்படிலாம். நாங்கள் 5 மணிக்கு தான் போனோம். கொஞ்சம் லேட்டாக தான் போனோம். அப்புறம் போயிட்டு ஒய்ஃபு எல்லாத்தையும் ரெடி பண்ணிக்கிட்டு இருந்துச்சு. சரி நம்ம சும்மா இருக்கக்கூடாது, அது ஒரு வீடியோ எடுப்போம் அப்படின்னு எடுத்தேன். பாருங்கள், இது வந்து 5 மணி அளவில் தான் எடுத்தேன். பாருங்கள், அதுக்கப்புறம் பயங்கரமான கூட்டம். அதுக்கப்புறம் எடுக்க முடியலை. ஏன் அப்படின்னா செல்லில் வந்து ரொம்ப நான் வந்து சார்ஜ் போடாமல் போயிட்டேன். அதனால் பேட்ரி இது எம்டி ஆகிடுச்சு. லைவ் போட்டதுனால போயிடுச்சு. பாருங்கள் எவ்வளவு கூட்டம் என்னென்னு. இதுக்கு மேலே வந்து கூட்டம் இருந்துச்சு. பாருங்கள் எவ்வளோ கூட்டம்னு. பெண்கள் நிறையா கலந்துக்கிட்டாங்க. இதேமாதிரி ஆண்களும் நிறையா கலந்துக்கிட்டாங்க. பயங்கரமாக இருந்துச்சு. இங்கிட்டலாம் வெறிச்சோடி கிடக்க நினைக்காதீங்க, இங்கிட்டலாம் பயங்கரமாக கூட்டமாக இருந்துச்சு. நாங்கள் வந்து அப்புறம் எடுக்கலை, ஆனால் லைவில் போய்க்கிருந்தேன். அதனால் ஓகேங்களா. எப்படி இருக்குது எங்களோட மாரியம்மன் கோயில் பாருங்கள், எவ்வளோ சூப்பரான சக்தி வாய்ந்த அம்மன் பாருங்கள். அது எங்களுடைய நேரம் வந்து 6 வருஷமாக தடைப்பட்டு இருந்தது. 7வது வருஷம், அதுவும் எங்களுடைய கல்யாண நாள் அன்னைக்கு வந்து குத்துவிளக்கு பூஜைக்கு போயிருந்தோம். அது எங்களுடைய மிகச்சி சிறப்பான ஒரு இது, மறக்க முடியாத நாள் அப்படின்னா வந்து எங்களோட கல்யாண நாள். அதுவும் அன்னைக்கு குத்துவிளக்கு பூஜை அப்படிங்கிறத மறக்க முடியாத நாள். நான் என் பிள்ளை எல்லாம் போயிருந்தோம். பிள்ளையும் ஒய்ஃபும் அங்கே நான் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த மற்ற பெண்கள்லாம் ரெடி பண்ணியாச்சு எல்லாருமே. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா. நல்லபடியாக எல்லாருக்கும் இந்த வீடியோ பார்க்கும் அனைவருக்கும் எங்களுடைய ஸ்ரீ முத்துமாரியம்மன் அருள் கண்டிப்பாக கிடைக்கும். ஓகேங்களா. உங்களும் சேர்த்து நாங்கள் வந்து இது பண்ணிகிட்ருக்கோம், இது பண்ணிட்டுருக்கோம். ஓகேங்களா. ஓகே ஓகே, நல்லா பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள் மக்களே. கொஞ்சம் கொஞ்சம் இடையில அந்த வாய்ஸ் வந்து கொஞ்சம் கிளியராக இருக்காது, கொஞ்சம் நீங்களாக கொஞ்சம் இது பண்ணுங்க, இடையில மானக்கினே போட்டுக்கோங்க. <laughs> ஓகே, பாருங்களோட பாருங்கள், அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக நல்லா இன்னும் தெளிவாக கண்டிப்பாக மாரியம்மனை காமிப்போம். ஓகேங்களா. நம்ம அங்கே போய்ட்டு வீடியோ எடுக்கும்போது பார்த்தா நிறையா பேர் தெரிஞ்சிருக்கு நம்ம வந்து யூடியூப்பில் இருக்குன்னு. நிறையா பேர் கேட்டாங்க, மாதிரி யூடியூப்பில் நிறையா வீடியோ உங்களை பார்த்தேன் பார்த்தேன்னு. கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்தா வளர்ந்து வந்துட்டு இருக்கோம்னு அன்றைக்கி தான் தெரிஞ்சிச்சு. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அதுவும் நிறையா பேர் நம்மள்ட்ட வந்து கேட்கும்போது அது வடாட்டுக்குள்ளே கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ தான் ப்ராப்ளம் ஆகிட்டு இருக்காங்க எங்களுடைய ஊருக்குள்ளே. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
பாருங்கள், வந்துக்கிட்டே இருக்காங்க, மக்கள்லாம் வந்துக்கிட்டே இருக்காங்க. எங்களோட மாரியம்மன் மாதிரி நல்லா தெளிவாக தெரியுதா எங்கள் மாரியம்மன். எல்லாம் கற்கோயில், இது வந்து கல்லால் கட்டப்பட்ட கோயில். ஃபுல்லாக ஊரில் எல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படி தான் இருக்கும். நல்லா மிக சிறப்பாக இருக்கும் இந்த கோயில், பார்க்கவே கொஞ்சம் சூப்பராக இருக்கும். இந்த பக்கம் பக்கத்தில் எங்களுடைய முன்னாடி வந்து கற்பர் தாண்டி தான் இங்கிட்டு போகணும். கற்பர் உங்களுக்கு காமிக்க முடியலை. இங்கிட்டே பெண்கள் இங்கிட்டே அது குத்துவிளக்கு பூஜை இது எடுப்போம் இப்படி அப்படிங்கிறாச்சு. பின்னாடி எடுக்கலைன்னு நினைக்கிறேன். மிக சக்தி வாய்ந்த கற்பர் வேறு பின்னாடி இருக்கார். நின்று எடுக்கிறது தான் கற்பர் கோயிலில் தான் எடுக்கிறேன். Okay, bye.